தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த முத்தமிழ் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு இளைஞரணி சார்பாக மாபெரும் பேச்சு போட்டியை நடத்த வேண்டும் என்று கழகத் தலைவர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாங்க. 3 பொறுப்பு, ஒவ்வொரு அணிக்கும் 3 பொறுப்பு. இளைஞர் அணிக்கு மாரத்தான் போட்டியை நடத்த வேண்டும். அது சில மாரத்தான் போட்டிகளை நடத்தி காட்டிவிட்டோம். அதே போல் எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் கலைஞர் நூலகம் திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 65 நூலகங்களை தமிழ்நாடு முழுவதும் 65 சட்டமன்றங்களில் துவங்கியாச்சு. விரைவில் 100% அதையும் நாங்கள் எட்டுவோம். இது பேச்சு போட்டி கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. உங்களுக்கு தெரியும், தொடர் பணிகள், மாநாடு, தேர்தல் பணிகள், இல்லந்தோறும் இல்லந்தோறும் இளைஞரணின்னு தொடர் பணிகள் இருந்ததுனால இதை கொஞ்சம் பொறுமையாக செஞ்சாலும் நல்லா செய்யணும். ஏன்னா மிக மிக முக்கியமான ஒரு பணி இது. அதனால் இந்த பணியை இப்போ துவங்கியிருக்கின்றோம். தலைமை கழகத்தின் சார்பாக அறிவுரைப்படி இளைஞரணியின் சார்பாக இந்த பேச்சு போட்டிகளை வரும் செப்டம்பர் முதல் நடத்த திட்டமிட்ட அந்த பணிகளை துவங்க இருக்கின்றோம். இளைஞரணி நடத்துகின்ற இந்த பேச்சு போட்டியின் மூலம் கழகத்தின் மீது பற்று கொண்ட 100 தலை சிறந்த பேச்சாளர்களை அடையாளம் கண்டு தலைமை வசம் ஒப்படைக்க வேண்டும். அதை 100ன்னு சுருக்கிக்க வேணாம். தலைமை சொல்லியிருக்கிறது 100னாலும் நமக்கு அதற்கும் மேலே பேச்சாளர்கள் தேவைப்படுகின்றார்கள். கலைஞர் நூற்றாண்டில் கழகத்துடைய அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும் என்பதுதான் இந்த போட்டியினுடைய ஒரே நோக்கம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி என 40 வருவாய் மாவட்டங்களிலிருந்து போட்டிகளை நடத்த இருக்கின்றோம். 18 முதல் 35 வயது வரை இதுவரை 17,000க்கும் அதிகமான மாணவர்கள் இந்த பேச்சு போட்டியில் பங்கேற்க விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுவே இந்த பேச்சு போட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, முதல் வெற்றி அப்படின்னு நான் நம்புகிறேன். அன்பகத்திலிருந்து அவங்க ஒவ்வொருத்தரையும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பின்புலம், கழகத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு உள்ளிட்ட அம்சங்களை எல்லாம் ஆய்வு செய்து வச்சிருக்கிறோம். அதை நீங்கள் போகும்போது உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறோம். ஏன்னா அவங்க பேசும்போது இவங்களுடைய பின்புலம் என்ன, உங்கள் குடும்ப பின்புலம் என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்ச அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் போடுறதுக்கோ அவர் தேர்வு செய்வதற்கோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதில் தகுதியான நபர்களை போட்டியில் பங்கேற்க அனுமதித்துள்ளோம். நிறைய மாணவர்கள், இளைஞர்கள் ஆர்வமுடன் பேச்சு போட்டியில் பங்கேற்க முன் வந்திருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட திராவிட இயக்க கொள்கைகளை உரத்து பேசுகின்ற உங்களை எல்லாம் நடுவர்களாக பணியாற்ற வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் உங்களுடைய அழைத்திருக்கின்றோம். மொத்தம் 40 மாவட்டங்களிலிருந்து போட்டி நடைபெற இருக்கிறது. ஒரு நாளில் 10 மாவட்டங்களுக்கு என்று 4 நாட்களில் அனைத்து மாவட்டங்களும் முதற்கட்ட பேச்சு போட்டிகளை நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளோம். அதற்கான தேதிகளை எல்லாம் அன்பகத்திலிருந்து உங்கள்கிட்ட முன்னனுமதி பெற்றுப்பாங்க. உங்களுடைய அவைலபிலிட்டியெல்லாம் பொறுத்து உங்களிலிருந்து ஒரு மாவட்டத்திற்கு 2 பேர் என்ற விதம் நடுவர்களை அனுப்ப உள்ளோம். மாவட்ட அளவிலான பேச்சு போட்டிகளில் முதல் 3 இடம் பிடிப்பவர்களை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதற்காக 10 தலைப்புகளை கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பேச வரும் இளைஞர்கள் சிலர் அடுக்கு மொழியில் பேசுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது.
சிலர் யதார்த்த மொழியில் பேசுவாங்க, சிலர் தரவுகள் டேட்டாவை வச்சு பேசுவாங்க. இப்படி அனைத்து வகையான பேச்சாளர்களும் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இயக்கத்திற்கு தேவைப்படுகின்றார்கள். எனவே மாவட்டங்களிலிருந்து 3 பேரை மட்டும்தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று சுருக்கிக் கொள்ள வேண்டாம். சில இடங்களில் நன்றாக பேசுவோர் நிறைய எண்ணிக்கையில் இருந்தாலும் அவர்களுடைய திறமையின் அடிப்படையில் நீங்கள் கூடுதலாக கூட 1-2 பேரை தேர்வு செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பகத்திலிருந்து உங்களுடன் கலந்து பேசி நடுவர்களை எந்தெந்த ஊர்களுக்கு அனுப்புவது போன்ற வேலைகளை எல்லாம் அவர்கள் இறுதி செய்வார்கள். மாவட்டங்கள் நடைபெறும் பேச்சுப் போட்டிகள் வெற்றி பெற்று வருவோரை மண்டல அளவிலான பேச்சுப் போட்டிகள் நடைபெறும். மண்டல அளவிலான பேச்சுப் போட்டிகளை சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய 4 இடங்களில் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அந்த பேச்சு போட்டிகள் சிறப்பாக பேசுவோர் மாநில அளவிலான போட்டிகள் இறுதிப் போட்டியை சென்னையில் மிகப்பெரிய அளவில் நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிகளில் முதல் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த அறிவித்திருக்கின்ற பரிசு தொகை வழங்கப்படும். போட்டியில் பங்கேற்கக்கூடிய இந்த 17,000 மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட், சான்றிதழ், அதே மாதிரி நினைவு பரிசு தருவதென்று முடிவெடுத்திருக்கின்றோம். அதோடு நின்றுவிடக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக பேசிய அந்த 100 பேச்சாளர்களை தலைமை கழகத்திடம் ஒப்படைக்க உள்ளோம். அந்த 100 பேச்சாளர்கள் கழகத்தின் பேச்சாளர்களாக வளர்த்தெடுக்கப்படுவார்கள். இதில் தேர்வாகி வரும் பேச்சாளர்களை மொழிப்போர் தியாகி வீரவணக்க நாள் பொதுக்கூட்டங்கள், நம்முடைய அரசினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள், கழக நிகழ்ச்சியுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள், தொலைக்காட்சி விவாதங்கள், கழகத்தினால் நடத்தப்படும் இளைஞரணியினால் நடத்தப்படுகின்ற யூடியூப் சேனல்ஸு, இப்படி அந்த இதில் போன்றவற்றெல்லாம் தலைமை கழகம் சார்பாக பேச வாய்ப்பு வழங்கப்படும். எனவே இதையெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் பேச்சாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பேச்சு போட்டி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள், ஆலோசனைகளை அன்பகத்தில் நீங்கள் தெரிவிக்கலாம். அவற்றை நிச்சயம் கருத்தில் கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம். இளைஞரணியினுடைய இந்த மிகப்பெரிய முன்னெடுப்பில் நடுவர்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது. பயிற்சி பாசறையை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதியில் நடத்தி முடித்தோம் என்றால் இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் நீங்கள் அனைவரும் பயிற்சி பாசறை கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர்கள். உங்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இளம் பேச்சாளர்களும் நாளை உங்களைப் போல உங்களுக்கு போட்டியாகவும் திராவிட இயக்கத்தை காக்கின்ற வீரர்களாக வருவார்கள் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வெறும் நடுவர் பணி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுகின்ற அரும்பணி இது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் உங்கள் கரமும் இணைந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் உங்களுடைய பணி சிறக்கட்டும். கலைஞர் புகழ் ஓங்கட்டும். நன்றி, வணக்கம்.